விழிப்புணர்வு வணக்கம். Magathana matrangal என்ற தலைப்பில் ஈர்ப்பு விதி ஏன் நமக்கு செயல்பட மறுக்கிறது, ஈர்ப்பு விதி பயன்படுத்துவதில் எந்த இடத்தில் குறைபாடுகள் ஏற்படுகிறது என்பது குறித்த தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஈர்ப்பு விதி, law of attraction நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. நிறைய பேருக்கு வெற்றிகள் கிடைக்கிறது, நிறைய பேருக்கு வெற்றிகள் கிடைக்கவில்லை என்பதும் தெரிந்த விஷயம். இந்த law of attraction செயல்படாததுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, law of attraction நிச்சயமாக நமக்கு வேலை செய்யும் என்ற 100% நம்பிக்கை இன்மை ஒரு காரணம். ஒரு 70% அல்லது 60% அல்லது 80% நம்பிக்கை இருப்பதன் காரணமாகவும் அது செயல்பட மறுக்கிறது. இது நடக்கணும்னா என்னென்னா, அந்த காலத்தில் நமக்கு சொன்ன பூரண சரணாகதி, ஏதோ ஒரு தெய்வத்தை பிடிச்சிட்டு அந்த தெய்வம் நிச்சயமாக எனக்கு செய்து தரும் அப்படின்னு நம்பினா அது நிச்சயமாக நடக்கும் என்று எப்படி நம்முடைய முன்னோர்கள் கூறினார்களோ, அதுபோன்று ஈர்ப்பு விதி என்னுடைய வாழ்க்கையில் சிறப்பாக வேலை செய்யும், நான் இந்த விஷயத்திற்காக என்னுடைய இதில் அப்ளை பண்ணுறேன் அப்படிங்கிறத முழுக்க முழுக்க நாம் ஏற்றுக்கொண்டால் அது செயல்பட ஆரம்பிக்கும். அதுக்கு இது எப்படி நடக்கும், என்கிட்ட இவ்வளோ தானே இருக்குது, இதை வச்சு இந்த காரியம் நடந்துருமா, இவ்வளவு பணத்தை வச்சுக்கிட்டு செய்ய முடியுமா, இது மாதிரியான சிந்தனைகள் செயல்கள் இருந்து கொண்டிருந்தால் ஈர்ப்பு விதி முழுமையாக வேலை செய்யாது. ஈர்ப்பு விதி முழுமையாக வேலை செய்ய வேண்டுமென்றால் எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் நிச்சயமாக வேலை பார்க்கும், நிச்சயமாக எனக்கு இது நடந்தே தீரும், நிச்சயமாக என் வாழ்க்கையில் அடைந்தே தீருவேன் என்று எப்பொழுது நம்புகிறோமோ அப்பொழுதிலிருந்து அந்த ஈர்ப்பு விதி செயல்பட ஆரம்பிக்கும். ஏனென்றால் ஈர்ப்பு விதிக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் வேண்டியதில்லை, ஆழ்ந்த நம்பிக்கை மட்டுமே வேண்டும். அந்த ஆழ்ந்த நம்பிக்கையும் நியாயமான நம்பிக்கையாக இருக்க வேண்டும். இந்த நியாயமான நம்பிக்கையாக இருக்கும் பொழுது அந்த ஆழ்ந்த நம்பிக்கை மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை ஈர்த்து தரும் என்ற தகவலை பதிவிட விரும்புகிறேன். இந்த ஈர்ப்பு விதி செயல்படலை, நான் கொஞ்ச நாளைக்கு முயற்சி பண்ணேன் நடக்கலை அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு முழுமையாக அதே சரணாகதியாக அடைந்து நிச்சயமாக என் வாழ்க்கையில் நடக்கும் என்று நம்பிக்கொண்டு வந்தால் ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அதற்கான பிரபஞ்ச சக்தியுடன் தொடர்பு கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஈர்ப்பு விதி செயல்படுவதை பார்ப்பீர்கள். ஈர்ப்பு விதி நம்ம விரும்புகிற விதத்தில் தான் செயல்படணுங்கிற விஷயம் அல்ல. ஆனால் நாம் விரும்பும் விஷயத்தை நடத்தி தருவதற்கு அந்த ஈர்ப்பு விதி மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். இதை நீங்கள் நம்பும் அளவிற்கு அதனுடைய செயல்பாடும் இருக்கும் என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயம். நம்முடைய காரண அறிவை கொண்டெல்லாம் இந்த ஈர்ப்பு விதி செயல்பாட்டை ஆராய்ச்சி செய்ய முடியாது. முழுமையான பிலீவ், சரணாகதி, இன்னும் என்னென்ன வார்த்தைகள் இருக்கிறதோ அது அனைத்தையும் பயன்படுத்தலாம். அந்த அளவிற்கு அதன் மீது அழுத்தமான நம்பிக்கை இருந்து எனக்கு இந்த காரியம் நிச்சயமாக நடந்தே தீரும், நடந்தே தீருங்கிறத விடாமுயற்சியுடன் சிந்தித்து கொண்டிருந்தால் நிச்சயமாக ஈர்ப்பு விதி செயல்படும். என்னை பொறுத்தளவில் தொடர் பயிற்சி, தொடர் முயற்சி சீக்வல் டு தொடர் வெற்றி என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயம் என்ற தகவலை பதிவிடுகிறேன். ஈர்ப்பு விதி நிச்சயம் வேலை பார்க்கும், அழுத்தமாக நம்புங்கள். அதற்கு எத்தனையோ காரணங்கள் மூலமாக, எத்தனையோ சூழ்நிலைகள் மூலமாக நாம் விரும்பும் காலத்தில் அது நடைபெறாமல் இருக்கலாம். ஆனால் கொஞ்ச நாள் தள்ளி அந்த காரியங்கள் நடைபெறுவதை பார்ப்பீர்கள். ஈர்ப்பு விதி என்பது மிக மிக வலுவான ஒரு விஷயம் என்ற தகவலை பதிவிட்டு நாளை வேறொரு அற்புத தகவலுடன் உங்களுடன் தொடர்பு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.